அனைவருக்கும் வணக்கம். இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கு அன்று விஸ்வாவசு ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு விருச்சிகம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்களாக ஒன்பது பாதங்கள் அடங்குகின்றன. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறது. இது உகந்த இடமாகும், கலத்தர ஸ்தானமாகும். தடைப்பட்ட திருமண ஏற்பாடு தற்சமயம் நடைபெறும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மேற்படி படிப்பு பயில வெளிநாடு செல்ல நேரும். நீண்ட காலமாக விற் விற்பனையாகாமல் இருந்த இடம் தற்சமயம் நல்ல விலைக்கு போகும். சிலருக்கு பெண்களால் பலன் கிடைக்கும். தூரதேச பயணம், புனித பயணம் போன்றவை நல் நல்ல பலன்களை கொடுக்கும். குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது மே மாதம் பதினோராம் தேதி மிதுனம் ராசிக்கு செல் செல்கிறார். இது எட்டாம் இடமாகும். இது உகந்த இடமல்ல, அஷ்டம குரு காலமாகும். செய்யும் வேலைகளில் நஷ்டம், மனக்கஷ்டம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களின் சொத்து சேரும்படியான யோகம் சிலருக்கு உண்டு. பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் குறையும். சனி பகவான் நான்காம் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். இது அர்த்தாஷ்டம சனி காலமாகும். இது உகந்த இடமல்ல. பூர்வீக சொத்து மீது வழக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு வலுத்து காணப்படும். அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சிக்கும்படியான சூழ்நிலை உருவாகும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள் ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்க நேரும். வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். சிறிய விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது நான்காம் இடமாகும். இதுவும் நல்ல இடம் அல்ல. அர்த்தாஷ்ட ராகு காலமாகும். புதிய கடன்கள் உற்பத்தியாகும். குடும்பத்தில் பெற்றோருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் எந்தவித வியாபாரமும் செய்ய வேண்டாம். பொன் பொருள் நகை பாத்திரம் களவு போக வாய்ப்புள்ளது. இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்வது நலம் தரும். அதே நாளன்று கேது பகவானும் சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பத்தாம் இடத்தில் இருக்கிறது. கேது பத்தாம் இடத்துக்கு வரும்போது நல்ல இடம் என்று சொல்ல முடியாது. செய்யும் உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரத்தில் பல மாற்றங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். சக ஊழியர்களிடையே கருத்து வேறுபாடுகளுக்கும் இருக்கும் இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். பிரதிதினம் ஸ்ரீ விநாயகரை நமஸ்கரித்து வழிபடவும். காக்கைகளுக்கு வெள்ளை சாதம் வைக்கவும். வீட்டில் இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றவும். இல்லையெனில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாட்டுப்படி செய்யவும். அங்க ஊனமுள்ள மனிதர்களுக்கு அன்னதானம் செய்து வரவும். நாய் நாய்களுக்கு பிஸ்கட் சாப்பிட கொடுக்கவும். வெள்ளிக்கிழமைகளில் கோமாதாவை வணங்கி வரவும். இவற்றையெல்லாம் செய்து வரும்போது எண்பது சதவிகித நற்பலன்கள் கிடைக்கும்.